Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கேரட்டும் ரவையும் வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய நல்லா சாஃப்டான டேஸ்டியான கேரட் ரவா கேக் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேரட் ரவா கேக் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. தோல் லேசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெஷர் பண்ணி பார்க்கும்போது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேரட் இருக்குது. ஒரு கப் கேரட்டை மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போது இந்த அரைச்ச கேரட்டோட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை, வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாம். கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுரும். இப்போ அரைச்ச இந்த பேட்டரை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா கலர்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு கலரே நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சில் நம்மளுக்கு கேக் வரும். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும் கலக்கிறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். எண்ணெயும் இந்த பேட்டரும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த மாவில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பேக்கிங் பவுடர் இல்லாதவங்க மொத்தமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவே சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கேக்குக்கான மாவுக்கு நம்ம வந்து தயிர் எதுவும் பயன்படுத்தலை இல்லைங்களா, அதனால் புளிப்பான இது சேர்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துருக்கோம். அப்போ தான் இந்த பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் ரியாக்ட் ஆகி நல்லா ஸ்பாஞ்சியாக வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேக் டின் இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஃப்ளாட்டாக அடிப்பக்கம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்க டிஃபன் பாக்ஸ் ஏதாவது கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுருங்க. எண்ணெய் எல்லா பக்கம் படுற மாதிரி தடவி விட்டுட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து எல்லா பக்கம் படுற மாதிரி தூவி விட்டுருங்க.
இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கான பேன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேக்குக்கான இந்த மாவு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாவு வந்து நம்ம எடுத்திருக்க இந்த பாத்திரத்தில் முக்கால்வாசி விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி அளவுக்கான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவெல்லாம் எல்லா பக்கம் படுற மாதிரி தூவி விட்டுட்டு கேக் பேட்டரை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இப்போ கேக் மாவை இந்த பேனில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க செய்கிறது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லாம் கலர் பார்த்தோன்னே விரும்பி சாப்பிட்ருவாங்க. கேரட்டுடைய வாசனை கொஞ்சம் கூட நம்மளுக்கு இதில் தெரியாது. இதில் கேரட் சேர்த்துருக்கோன்னே நம்ம சொன்னால் தான் தெரியும். மாவு வந்து இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா அடி கனமான ஒரு பழைய நான்ஸ்டிக் வாணலி எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட இருக்க அடி கனமான பாத்திரம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய குக்கரோ அல்லது அடிகனமான இண்டோலியம் பாத்திரம் எதாவது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. உள்பக்கம் எல்லாம் நல்லா சூடாயிரும். அதுக்கப்புறமா இந்த ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் டின்னை வச்சு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் கிட்ட ஆகுங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு மூடியை திருப்பி போட்டு அந்த மாதிரி வச்சு அதுக்கு மேலே இந்த கேக் செய்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட லோ ஃப்ளேமில் பேக் ஆனதும் கொஞ்சமாக பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நட்ஸ் வந்து மேலாக தூவி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தூவும்போது மாவுக்குள்ளே இறங்காமல் மேலாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் ஆகட்டும். லோ ஃப்ளேமுன்றது சிம் கிடையாதுங்க. லோ ஃப்ளேம் சிம் விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் க கழித்து பார்க்கும்போது டூத்பிக் வச்சோ அல்லது இந்த மாதிரி கம்பி வச்சோ குத்தி பாருங்கள். நடுவில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வெளியில் வச்சிடலாம். நல்லா சூடு ஆறுனதும் சைட்ஸ்லலாம் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கேக் பாருங்கள், கொஞ்சம் கூட இந்த டின்னில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே செம்ம எம்மியாக இருக்குங்க. நல்லா சூப்பரான ஃப்ளஃபியான கேரட் கேக் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் கேக் செய்யறதுக்கு எடுக்கிற பாத்திரம் நல்லா திக்கான பாத்திரமாக இருக்கணுங்க. அதே மாதிரி அந்த பாத்திரத்தில் நம்ம எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. லோ ஃப்ளேமில் பேக் பண்ணாலே போதும். இப்போ நான் கட் பண்ணுற பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இறங்குதுன்னு. அவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பரான சாஃப்டான ஃப்ளஃபியான கேரட் கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த கேக் ஒரு டூ டேஸ் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.